அனைவரையும் வருக வருக என வரவேற்று ஐயா அவர்கள் தலைமையை நடத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயா அவருக்கு போகணும். நீங்க ஒரேடியா நீங்க வாணானே.
அனைவருக்கும் வணக்கம். தொல்காப்பிய புலவர் வெற்றியழகன் ஐயா அவர்கள் திராவிட இயக்க சாதனைகள் என்ற தலைப்பின் கீழ் தொடர் பொழிவாக 12வது பொழிவினை ஆற்ற உள்ளார்கள். நாம் திரளாக கூடியிருக்க வேண்டிய ஒரு நிகழ்வாக இருப்பினும் உரிய வேளைக்குள் தொடங்க வேண்டிட வேண்டும் என்ற காரணத்தினால் நாம் இந்த நிகழ்வை உடனடியாக சரியான மணியிலே சரியான வேளையிலே தொடங்குகிறோம். என்ன இது திராவிடம் ஆரியம் என்றெல்லாம் தனித்த ஒன்று இல்லை என்று சொல்லும் போது தந்தை பெரியார் குறிப்பிட்டது போல வேறு இந்த சொல் ஒவ்வாமை ஏதும் இருப்பின் வேறு ஏதேனும் ஒரு சொல்லை சொல்லுவதிலே தனக்கு தடையேதும் இல்லை என்ற கருத்தினை ஐயா அவர்கள் பதிவு செய்துள்ளார்கள். அந்த வழியிலே பார்க்கும்போது நாம் இந்த இயக்கம் என்ன அரும் செயல்களை செய்து முடித்தது, யாருக்கு செய்தது என்பதிலேதான் அவர்கள்தான் உணர்ந்து கொள்ளவில்லை என்பது ஒரு மாபெரும் வருத்தத்திற்கு உரிய ஒரு நிகழ்வாகும். அதனால்தான் நமக்கு நாமே நினைவுபடுத்திக் கொள்ள முகத்தால் இந்த தொடர் பொழிவு நடத்தப்படுகிறது என்பதை எல்லாம் நாம் நன்கு அறிவோம். தொல்காப்பிய புலவர் படித்தது மட்டும் அல்லாமல் நடைமுறை வாழ்விலும் பகுத்தறிவு பார்வையினை கொண்டவர். அந்த திராவிட இயக்க சிந்தனையிலே ஆழங்கால் பட்டவர், தன் வாழ்க்கையிலே அவ்வாறே ஒழுகி வருபவர் என்ற அளவிலே அவர் முற்ற முழுக்க இந்த திராவிட இயக்க அரும் செயல்களை பற்றி பேசிட பொருத்தமானவர் என்பது உங்களைப் போலவே என்னுடைய கருத்தும் ஆகும். அவருடைய பட்டறிவில் அறிந்து கொண்ட அனைத்தையும் நம்மோடு கலந்துரையாடல் வாயிலாகவே அவற்றை ஆற்ற உள்ளார்கள் என்ற நிலையிலே உங்களைப் போலவே நாமும் அவரை வருக வருக என வரவேற்று உங்கள் அனைவர் சார்பிலும் வரவேற்புரையை கூறி நீங்கள் அவரை வரவேற்று அவருடைய கருத்துரையை கேட்டு மகிழ வேண்டுகிறேன். நானும் அவ்வண்ணமே உள்ளேன் என்பதை உங்களோடு சொல்லிக் கொள்கின்றேன். உரித்த வேளைக்குள் தொடங்க வேண்டும் என்ற காரணத்தால் அவருக்கு வழிவிட்டு என்னுடைய தலைமை உரையை இத்துடன் நிறைவு செய்கிறேன்.